வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபங்க இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரபல நடிகர் nirmal Benny அவங்க தன்னோட 37வது வயதில் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அது பற்றின முழு செய்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2012ஆம் ஆண்டு நவதர்க்க ஸ்வாகதம்ன்ற திரைப்படம் மூலயமா மலையாளத்தில் அறிமுகமானவர் தான் nirmal Benny அவர்கள். இதுக்கப்புறம் மலையாள திரைப்படங்களில் நல்ல நல்ல கதாபாத்திரங்களில் nirmal Benny அவர்கள் நடிச்சிருக்காரு. ஆமென், தூரம், நிறம்னு பல திரைப்படங்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் யூடியூப் வீடியோக்கள் மூலமாகவும் ரொம்பவும் பிரபலமாக இருந்துட்டு வராரு nirmal Benny அவர்கள். இந்த நிலையில் தன்னோட 37வது வயதில் இப்போது அவர் மறைந்த செய்தி மலையாள திரையுலகில் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. தயாரிப்பாளர் சஞ்சய் படியர் அவர்கள் தான் இந்த தகவலை சொல்லியிருந்தார். எனது அன்பு நண்பரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். திரைத்துறையினர் பலருமே இப்போது அவரோட குடும்பத்திற்கு ஆறுதல்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் nirmal Benny அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.